ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஞாயி ஞாயிற்றுக்கிழமைக்கு எறா தொக்கு தாங்க பண்ண போகிறேன். பூண்டு நல்லா உரிச்சிட்டு தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ எறா. வாங்க தொக்கு பண்ணிடலாம். இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கடாய் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துப்போம். இது கூடவே தட்டி வச்சுருக்க பூண்டு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளி, வெங்காயம், பூண்டுலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் இறாலை இது கூட சேர்த்துப்போம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்கையும் சேர்த்துப்போம். ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு இறால்ல இருந்து தண்ணி ஊறி வரும். பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், சோ ம மஞ்சத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்குள்ளே ஒரு தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தேங்காய், அரை ஸ்பூன் அளவு சோம்பு. தண்ணி ஊற்ற வேண்டாம், இதை அப்படியே குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தோ தேங்காய் சோம்பு சேர்க்கலனாலும் இந்த மாதிரியே செஞ்சிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா. தேங்காய் சேர்த்து கொஞ்சம் தேங்காவோட பச்சை வாசனை போனதுக்கு பிறகு நம்ம இறக்கிக்கலாங்க. ஸோ அருமையான எறா தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இது பார்த்திங்கன்னா பருப்பு சாதம், சாம்பார், ரசம், கீரை எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெலாம் சாப்பிட்றோன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரசம் சாதத்துக்கு வச்சுருக்கேன். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி வந்துருச்சு. நீங்களும் இது மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், எறா கிரேவி கிரேவின்னு சொல்லிக்கலாம். இல்லைன்னா இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.